கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் உங்களுக்கான உயர்வை உங்கள் கண்களும் காணும், உங்கள் எதிராளியின் கண்களும் காணச் செய்கிற கர்த்தர். நல்ல வார்த்தை. யோபு 42வது அதிகாரம் 10வது வசனம் வாசிங்க. யோபு தன் சிநேகிதருக்காக வேண்டுதல் செய்தபோது கர்த்தர் அவன் சிறையிருப்பை மாற்றினார். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கிலும் இரட்டத்தனையாய் கர்த்தர் அவனுக்கு தந்தருளினார். அதாங்க வார்த்தை. எத்தனை? கர்த்தர் யோபின் முன்னிலை பார்க்கிலும் பிள்ளை ஆசீர்வாதத்தில் 14,000 ஆடு, 7,000 வைத்தவன் 14,000, 500 ஒட்டகம் வச்ச 1000 ஒட்டகம். பாருங்க, 500 கழுதை வச்சவன் 1000 கழுதை வச்சிருக்கான். அப்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். காரணம் என்ன? நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டோம் யோபு அவனுடைய நண்பர்களுக்காக ஜெபம் பண்ணா. இல்லை, அவனுடைய நண்பர்களுடைய கடுமையான வார்த்தைகள், ஒரு எதிராளியை போல ஒரு குற்றப்படுத்தப்பட்ட வார்த்தைகள், காயப்படுத்தப்பட்ட வார்த்தைகள் தேவனை கலங்க பண்ணினதால், இங்க பாருங்க, 7வது வசனம் பாருங்க, அவங்கள்ட்ட ஒரு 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 பெரிய ஒரு பட்டியல் கொடுக்கிறார் பாருங்க. 8வது வசனம் பாருங்க, 7வது வசனம் 8வது வசனம், என் தாசனாகிய யோபு பேசினது போல நீங்கள் என்னை குறித்து நிதானமாய் பேசவில்லை. கர்த்தர் யோபுக்கு கூட எது பேசினதுல அவர்கிட்ட பேசினது போல நினைக்கிறார். உங்களை ஒருத்தன் பேசினா கர்த்தரை பேசுறது போல, உங்களை ஒருத்தன் காயப்படுத்தினா கர்த்தரை இதுதான் இந்த வார்த்தை. அடுத்து பாருங்க, அதுக்கு பனிஷ்மெண்ட் என்ன கொடுக்கிறார் பாருங்க. நீங்கள் 7 காளைகளையும் 7 ஆட்டுக்கடாக்களையும் தெரிந்து கொண்டு என் தாசனா யோபினிடத்துல போங்க, போய் அவனுக்கு போய் உங்களுக்காக சர்வாங்க தகன பலிகளை இடுங்கள். என் தாசனாய் யோபுவும் உங்களுக்காக வேண்டுதல் செய்வான். முதல்ல போய் பலி செலுத்து. பலி செலுத்துக்கு முன்னால யோபுகிட்ட ஒப்புரவாகிட்டு போ. நமக்கு தெரியும், லேவியராகமம் எண்ணாகமத்துல பார்த்தீங்கன்னா பலி செலுத்தும் போது முதல்ல ஒப்புரவாயிட்டு தான் பலி செலுத்தணும். திருவிருந்துல நம்ம எடுக்கும் முன்பாக ஒப்புரவாயிட்டு தான் திருவிருந்து எடுக்க போறோம். இதே போல முதல்ல யோபுகிட்ட போய் சாரி சொல்லு, அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான், அப்பந்தான் அந்த பலியை நான் ஏற்றுக்கொள்ளுவேன். இது எவ்வளவு அழகு. இதுவரையில் நேற்று வர கடினமான வார்த்தையை பேசி உங்க காயப்படுத்தி உங்களை இன்சல்ட் பண்ணி உங்களை நிந்தித்த மனிதர்களுக்கு முன்பாக கர்த்தர் உங்களுக்கு உயர்வை கட்டளையிட்டார். இப்போ உங்களை காயப்படுத்தின மனிதனுக்காக நீங்க ஜெபிக்க போறீங்க. நான் சொல்றேன், சில காரியங்கள் நம்ம சொல்லுவோம், மன்னிச்சிட்டேன் மறக்க முடியலன்னு. நான் சொல்றேன், மறந்துடணும்.
மன்னிச்சிட்டா மறந்துடலாமே, மறக்கலைன்னா ஏதோ ஒரு மாம்பழத்துல ஒரு ஓரத்துல அந்த அழுகுன அந்த காரியம் இருக்கும். நான் சொல்றேன், இன்னைக்கு அதை நீங்களும் மறந்துடுங்க. யோபு மன்னித்தது போல மன்னிச்சிருங்க. யோபு மற்றவங்களுக்கா ஜெபிங்க, உங்க சத்துருக்கா ஜெபிங்க, அவரை ஆசீர்வதிக்கா ஜெபி. அவ ஆசீர்வதிக்க நீங்க ஜெபிக்கும் போது அவன் ஆசீர்வாதத்துக்கு பாத்திரனா இருந்தால் நீங்க சொல்ற ஆசீர்வாதம் நிற்கும். இல்லைன்னா அந்த வீட்டுல உள்ள ஆசீர்வாதத்தை எடுத்து உங்களுக்கு கொடுத்து ரெட்டிப்பா, அதான் ரெட்டிப்பு, அவங்களுக்கு உள்ளதும் உங்களுக்கு வந்துடும். கவலைப்படாதுங்க. சத்ருவை நேசிங்க, மன்னிங்க, மறந்துருங்க. ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுவோம். கர்த்தர் பார்த்துக் கொள்வார். எங்கள் நல்ல தகப்பனே, மங்களகரமான வார்த்தை, ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வழி செய்திருக்கிறீங்கப்பா. காயப்படுத்தப்பட்ட மனுஷனை எச்சரித்த கர்த்தர், போ போய் சர்வாங்க பலியிடு, முதல்ல அவன்ட்டு போயிட்டு வா, அவன் உனக்காக வேண்டுதல் செய்வான். ஆண்டவர் அப்படி சிறையிருப்பை மாற்றி அற்புதம் செய்வான். நல்ல பிதாவே, ஆமென்.